ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை நேஷ்னல் ஹைவேலிருந்து 25வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய வாகைகுளம் தேசிய நெடுஞ்சாலை தான் இப்போ பார்த்தீங்க. நீங்கள் வண்டி போயிட்டுருக்கு பாருங்கள், இது தேசிய நெடுஞ்சாலை NHல இருந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகளாக இருக்குது பாருங்கள் வாகைகுளம். இந்த வீடுகளுக்கு இடையிலே வீடுகள் இருக்கக்கூடிய இடையில வந்து உங்களுக்கு வந்து 30 அடி பாதை, அந்த வீடுகளுக்கான பாதை, அந்த பாதையோடி உள்ளே வரும்போது பார்த்தீங்களா பஸ் எல்லாம் போயிட்டே தான் இருக்குது. சுமாராக ஒரு 400 மீட்டர் முதல் 500 மீட்டர் வரைக்கும் உள்ளே போகணும். கம்ப்ளீட்டாக வீடு தான் பாருங்கள். அந்த வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 2 ஏக்கர் 23 சென்ட், அதாவது 2 ஏக்கர் 23 சென்ட், 2.25 ஏக்கர் இருக்குதுங்க. இப்போ நான் அந்த இடம் ஸ்பாட்டில் நின்று தான் நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். ஹைவேஸில் வண்டி போகிறது உங்களுக்கு கிளியராக தெரியுது. ஃப்ரண்டில் வீடுகள் இருக்குதையும் நீங்கள் பார்க்கிங்க. அந்த வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கும் நமக்கும் மழை நேரனால உள்ளக்க தொழியாக இருந்து அதான் மண் அப்படி இருக்குது. ஆனால் வீடுகளுடைய எண்ட், வீடு முடிவடையும் இந்த இடம். அதனால தான் இதுக்கு வந்து இன்னைக்கு வந்து விலை குறைவாக இருக்கே தவிர, இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு கையெழுத்துலாம் சுற்றி வீடு இருக்குது. இது வந்து வீட்டு மனையிட தான் பெஸ்ட்டு, பிளாட்டு போடுறதுக்கு தான் பெஸ்ட்டு. ஏன்னா கம்ப்ளீட்டாக பிளாட்டு தான் போட்டிருக்காங்க. இந்த ஒரு இடம் மட்டும் சும்மா அப்படி காலியாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு ஸ்டில் இப்போ வந்து உங்களுக்கு டொமஸ்டிக்காக இருக்குது. இன்டர்நேஷ்னலுக்குள்ளே வேலைகள் நடந்துட்டு இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், தூத்துக்குடி ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் ஆக போகுது. ஸோ ஆகிட்டுனா உங்களுக்கு வந்து இந்த இடங்கள்லாம் கூட உள்பகுதியிலும் கூட விலையெல்லாம் மாறி போகும். தூத்துக்குடி வந்து இதில் வந்து ஒரு 17 கிலோமீட்டர், இந்த இடத்துல இருந்து தூத்துக்குடி 17 கிலோமீட்டர் இருக்கும். ஸ்ரீவைகுண்டம் தாலுகாக்குள்ளே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஆனால் இது வந்து இப்போ உங்களுக்கு ரொம்ப விலை குறைவு பாருங்கள். நேர ஏத்தாலெல்லாம் கம்ப்ளீட்டாக வீடு. இந்த இடம் வீட்டு மனை போடுறதுக்கு இது வந்து இதில் வந்து உங்களுக்கு 30, 22, 23 அடி பாதை வந்து போட்டு விட்டுருக்காங்க. இதில் கல் போட்டிருக்காங்க, பாதையை உள்ள பாதை எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம அந்த பாதை கரெக்டாக நம்ம நான் நிற்கக்கூடிய இந்த லேண்டில் வந்து டச் ஆகுது. இந்த இடத்துல இருந்து இருக்கக்கூடிய இந்த 2.25 ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம் ரூபா தான் கேட்காங்க. 1.5 லட்சம் தான்.
ஸோ நல்ல ஒரு மலிவான ஒரு இடம். இந்த மாதிரி விலை குறைவாக உங்களுக்கு கிடைக்காது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பக்கத்தில், அதுவும் தேசிய நெடுஞ்சாலையுடைய பக்கத்தில் வீடுகள் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய மத்தியில் உங்களுக்கு கிடைக்கிது ரொம்ப அபூர்வம். சுற்றிலுமாக வீடுகள், 4 பக்கமும் பார்டரு, கல் அளந்து கிளியராக போட்டிருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக கொடுப்பாங்க. Okay, thank you.